இந்திய திருநாடு விடுதலை பெற வேண்டும் என்ற வகையில் பதினேழாம் எதிராக குரல் குரல் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் வெள்ளையனுடைய ஆதிக்கத்திற்கு நான் கட்டுப்பட மாட்டேன் வெள்ளையனுக்கு நான் வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி காலமுறையிலே வந்து அவர் வீரத்தோடு வாழ்ந்து வரி கொடாமை அந்த காலத்திலேயே வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி வெள்ளையனுக்கு அடிபடியாமல் வாழ்ந்த ஒரு சுதந்திர போராட்ட இந்தியாவுடைய முதல் வீரன் என்று சொன்னால் நம்முடைய நாம் சொல்லியாக வேண்டும் எனவேதான் வெள்ளைக்கார ஏகாதிபத்திய ஆதிக்க சக்தி வீரன் அழகுமுத்துக்கோனை வந்து சிறைபிடித்த போது அழகுமுத்துக்கோன் அவர்களை துன்புறுத்தி கட்டாயப்படுத்தி தன்னுடைய கொடுக்க வேண்டும் என்ற வகையில் சொல்லி அப்படி கொடுத்தால் உங்களை விடுதலை செய்கிறோம் என்று சொல்லியதன் அதற்கு கூட கட்டுப்படாமல் என் தலையை போனாலும் சரி ஒரு காட்டி கொடுக்கின்ற அந்த துரோக வேலையை பற்றி நான் செய்ய மாட்டேன் நீங்க அரசியல் எவ்வளவு இருக்கிறாங்க காட்டி கொடுத்து அரசியலே வந்து உங்கள் வீட்டுக்கே துரோகம் செய்து உண்டை வீட்டுக்கே துரோகம் செய்து கொழுத்த நண்டு போல இருப்பவர்கள் ஒரு பக்கம் அது இருக்காத ஆனா அந்த காலகட்டத்தில் நான் உயிரே போனாலும் தலையே போனாலும் சரி அப்படிப்பட்ட ஒரு ஈர செயலை நான் செய்ய மாட்டேன் என் உயிரே போனாலும் சரி என்ற வகையில முழுமையான அளவுக்கு அந்த உறுதியோடு இருந்ததன் காரணமாக வெள்ளைக்காரால் ஒன்றும் செய்ய முடியல அதனால வீரமிப்பு அவருடைய தலையை வந்து வெடிக்க செய்தார் அந்த அடிப்படையில ஒரு வீரனாக பிறந்து வீரனாக வாழ்ந்து மறைந்து ஒரு ஏகாதிபத்தியத்துக்கு அடிமையாகாமல் இந்திய திருநாட்டிற்கு ஒரு சுதந்திரம் வந்து முதல் குரல் கொடுத்த ஒரு மாவீரன் நம்முடைய அழகு முத்து எனவேதான் அம்மா அவர்கள் அழகு முத்து அழகு முத்து போனவருடைய அந்த சிறப்பினை அறிந்துதான் அம்மா அவர்கள் அன்றைக்கு தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு காலகட்டத்தில் அன்றைக்கு நானும் அன்னைக்கு அம்மாவுடைய அமைச்சர்கள் அன்னைக்கு அமைச்சர் அம்மா அவர்களே வந்து இந்த சிலையை நிறுவி

ஒன்று இருந்தால்தான் ஒரு வலு அடிப்படையில ஒரு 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 மாய கருத்து ஒரு மாய கருத்து வந்து இன்றைக்கு வந்து வேண்டும் என்ற திட்டமிட்டு அதாவது அதிமுக இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திட்டமிட்டு அது திரைக்கதை வசனம் வந்து இன்னைக்கு வந்து எழுதப்பட்டு அந்த அடிப்படையில் இன்றைக்கு வந்து ஒரு மாயை தான் இன்னைக்கு உருவாக்கி இருக்காங்க அதனால வந்து அது எல்லாம் வந்து உண்மை இல்லை அந்த வகையில பாத்தீங்கன்னா என்ன இன்னைக்கு ஆறா இருக்கு சசிகலாவது பொதுமக்கள் பொதுமக்கள் ஏற்றுப்பாங்களா பொதுமக்கள் ஏற்றுப்பாங்களா சொல்லுங்க விரோதமான அந்த செயலுக்கு கட்சி தொண்டர்கள் முழுமையா ஏற்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு செய்து அண்ணா முன்னேற்ற ரத்தத்தை குறித்த அட்டைகள் அப்படிப்பட்ட அட்டைகள் வந்து இவர்கள் என்பது நிச்சயமாக தொண்டர்களுக்கு பொதுமக்களுக்கு தெரியும் அதனால வந்து அழகா வந்து என்ற வகையில அழகா திரைக்கதை எழுதி வசனம் எழுதி டைரக்ஷன் பண்ற அளவுக்கு ஒரு திட்டமிட்டு வந்து அந்த ஒரு மாயை ஏற்படுத்தாங்க அது வந்து மாயை தான் பேசுறாரு துரோகாசம் பண்ணிருக்காரு இது மாதிரி தொடர்ந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காரு பொதுச் செயலர் பதவியில இருந்து விலகணும் அப்படின்றத இப்ப தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டு அதிமுக பொதுச் செயலர் மாதிரி வச்சுட்டு இருக்காரு இல்ல அதுதான் சொல்றது ஓபிஎஸ் ஓபிஎஸ் எப்படிப்பட்டவர் அவரு சொல்லுங்க அவருடைய ஆரம்ப கால நிலைமை என்ன யாரால இந்த அரசியலுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டவர் அம்மாவில் அறிமுகப்படுத்தப்பட்டவரா சொல்லுங்க அம்மாவில் அறிமுகப்படுத்தப்படல இன்னைக்கு அந்த நீர் பேசு இருக்கட்டும் அதே போல நானா இருக்கட்டும் எல்லாம் வந்து அம்மா அடையாளங்கிற காட்டினது எல்லாமே அப்படிதான் இன்னைக்கு வந்து அதிமுக அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டது ஓபிஎஸ் பொறுத்தவரை டிடிவால அடையாளம் காட்டப்பட்டது டிடிவிலனா ஓபிஎஸ் கிடையாது எம்பி எலக்ஷன்ல போது தான் வந்து அன்னைக்கு வந்து இவருக்கு போய் பணி செஞ்சாரு அதே புதுச்சு என்ன சொன்னாரு ஆரம்பத்தில் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு தேர்தல் நடக்குது நாங்க என்ன இது கோடி கோடி சட்டமன்ற தொகுதி கோடி சட்டமன்ற தொகுதியில அன்னைக்கு திருமதி வெண்ணி ஜானகி அம்மாவுடைய அணியின் சாரில் வந்து வெணிலாடு நிர்மலா நிற்கிறாங்க அது வெண்ணிலாடு நிர்மலா நிக்கிறதுக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு ஏஜெண்டாக இருந்தவரை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரு ஓபிஎஸ் தான் அன்னைக்கு அன்னைக்கு என்ன போய் அம்மாவுக்கு நேரடி தொடர்ந்துச்சா இல்லை அம்மா அரசுக்கு கொண்டு வந்தாங்களா டிடிவி தான் தெரியும் அம்மாவும் தெரியாது புரட்சி தலைவரும் தெரியாது அவருக்கு ஏன்னா அப்படி வந்து ஒரு அந்த குடும்பத்தால் உணங்கரும் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அவர் அந்த குடும்பத்துக்கு தான் விசுவாசமாக இருக்கும் சரி ஒரு ஒரு கட்சியில வந்து அதன் பிறகு அம்மா வந்து பொறுப்பு பொறுப்பு வந்து இன்னைக்கு யாரால வளர்த்துனம்மா கட்சியால் நம்ம கட்சி தான் நமக்கு அடிப்படையில் ஒரு கட்சி ஆபிஸ போய் அடிச்சு வடிக்கலாமா சொல்லுங்க நாங்களும் அது கோயில வளர்ந்த ஒரு இது எப்படி மாட்டிங்க அதை போய் இடிச்சு அடிச்சு ஒடிச்சு டாக்குமெண்ட்டை ஒடிச்சு கோர்ட்ல கேஸ போட்டு இன்னைக்கு வந்து பார்த்தா ஒரு குழப்பை ஏற்படுத்தி அதனால ஒரு ஆதாயம் தேடிக்கிட்டவாக ஆதாயம் தேட முடியுமா அந்த வகையில இன்னைக்கு வந்து அவருடைய செயல்பாடுகளை ஒரு கட்சிக்கு வந்து ஒரு விசுவாசமும் எதுவுமே கிடையாது வந்து எல்லாம் உணர்ந்து பொதுமக்கள் உணர்ந்தா அவர் வந்து ஒரு புறக்கணிக்கப்பட்ட வகையில அவருடைய குரல் எண்ணும் எடுபட போகுது அதுதான் போலீசார் சொல்லிட்டாரு அவங்க கட்சியிலே இல்லையே கட்சியில இல்லாத ஒருத்தர் எப்படி ஒருங்கிணைக்க முடியும்

ஒரு ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் கூட அவங்க வந்து சேர்ற ஒரு நிலமை தான் இருக்க அப்படி இருக்கிற ஒரு ஒரு முழுப்பு சினிக்கா சோத்துற மாதிரி என்ன தொண்ணூறு சதவீதம் இணைச்சிட்டாங்க சொல்லுங்க என்ன இணைச்சிட்டாங்க சொல்லுங்க ஒரு அதுதான் யாருமே இல்லையா ரெண்டாயிரம் கோடி தொண்டர்கள் வந்து எல்லாம் வந்து தலைமையை அதிமுக இன்னைக்கு இருக்கிறாங்க

உள்ள குற்றவாளிகளை கண்டுபிடிங்க அதான் இன்னைக்கு எல்லாம் எதிர்பார்ப்பேன் இன்னைக்கு இதில் என்னை போச்சாலும் அதான் சிபிஐ கேட்டிருக்காரு அதான் அது என்னுடைய கூட்டுணியில் இருந்தோம் தேமுக தலைவரும் அதெல்லாம் கேட்டுருக்காங்க பொதுமக்களும் கேட்டுருக்காங்க ஏன் சிபிஐ வச்சுட்டு போகணுதானே சரி இன்னைக்கு மக்களுக்கு ஒரு கேள்வி நான் இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மூணு ஒரு கொலையாளியில புடிச்சாங்க கொலையாளியில புடிச்சுதான் சொல்றாங்க இவங்க ஆனா சிசிடிவி கேமரா இது வரலாம் எக்ஸாமின் பண்ணாங்களா சொல்லுங்க இல்ல சரி ஏற்கனவே இப்ப ஆம்ஸ்டாங் கூட வந்த ரெண்டு பேரும் இருந்தாங்க அந்த ரெண்டு பேரும் வந்து அடையாளம் காட்டுற பிரேட்டை தான் நடத்திருக்காங்களா அடையாளம் காட்டுற பிரேட்டை தான் நடத்திருக்காங்களா எதுவும் நடத்தலையாது அதனால இதெல்லாம் ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயம் விஷயமா இருக்குது அந்த வகையில

இன்னைக்கே ஒரு வாய் கருத்து இது இந்த உள்ள ஒரு பிரச்சனமான நிலையை வந்து வெளிய நான் சொல்லணும். ஆனா அதிமுக வந்து யாருக்கு வந்து ஆதரவு கொடுக்கிறது தெரியுது. ஆனா நீங்க வந்து 83% வாக்குபதி வையிருக்கீங்க. அப்ப இல்ல வந்து யாருக்கு இல்ல.

ஆயிரம் லிட்டர்லி விக்கிரவாண்டி எலக்ஷன் நடத்த இடத்துலயே எலெக்ஷன் நடத்த இடத்துலயே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து கள்ளச்சாரம் பிடிச்சி முன்னியம்பாக்கம் மருத்துவமனையில் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் அப்போ எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டாலின் முதலமைச்சருடைய அந்த பேச்சு வந்து யாருமே பொறுப்புதான் இல்லை அந்த அளவுக்கு ஒரு தமிழ்நாட்டுல ஒரு அரசு இருக்குதோ சந்தேகம் ஒரு நாட்டுல வந்து ஒரு முதலமைச்சர் இருக்குதோ சந்தேகம் நாட்டுல வந்து ஒரு உள்துறை இருக்குதோ சந்தேகம் அப்படி வந்து இன்னைக்கு வந்து பொதுமக்கள் என்னன்னு தன்னைத்தானே காப்பாற்றி கொண்டால் போதும் அப்படிப்பட்ட நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு ஒரு அரசு கிட்ட மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க ரெண்டு விஷயம் எதிர்பார்க்கிறாங்க ஒண்ணு அடிப்படை கட்டமைப்பு வசதி இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு சட்ட ஒழுங்கை பராமரித்து மக்களுடைய நிம்மதியான அமைதியான வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவாதத்தை வந்து தர வேண்டியது அரசு பொறுப்பை ஆனா அந்த ரெண்டு விஷயத்திலையும் அரசு பசு தோல்வி அடிப்படை சட்டமைப்பு வசதியை தோல்வி சட்ட ஒழுங்கை பராமரிக்கிறது தோல்வி இப்படி இருக்கும்போது எப்படி ஒரு ஒரு நாட்டுல முதலமைச்சர் சொல்ல முடியும் எப்படி ஏதோ ஒரு அரசாங்கம் இருக்குன்னு சொல்ல முடியும் கண்டிப்பா வந்து முதலமைச்சர் இல்ல அரசு இல்ல ஒரு நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு முதல் மக்கள் தங்களை தாங்களை காப்பாத்திட்டு போட்டா அதான் சிறப்பு

சிங்கப்பூர்ல கட்டுறாங்க உலகத்துல பெரும்பாலான நாடுகள் கட்டுறாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு வீட்டுல எல்லாம் நேச்சுரல் உங்க தானே கட்டிட்டு உங்கி கட்டுறத வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவமரியாத சொல்ற ஒரு பெரிய கண்டுபிடிப்பான அதாவது எங்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அந்த வேதாளம் இப்ப தற்போது அண்ணாவலை என்ற வேதாளம் தற்போது எங்களை விட்டு இப்ப செல்வத்தொண்டின் மேல ஏறி போச்சு ஆனா நான் என்ன சொல்றேன்னா டூங்கு அத போய் பந்தப்படுத்தாரு நான் இவர மாதிரி சர்ச்சையா சொன்னா மைத்தி போட்டு நான் சுட்டுறது